இன்று காலை 9:30 மணிக்கு தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது. மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசுகையில், தெருக்களில் சாதி பெயர்களை நீக்கும் அரசாணை வெளியிட்டதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றி தெரிவித்தோம். கடந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி பெயர்களுடன் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இவை புழக்கத்திற்கு வந்து அவை நிலை பெற்றுவிட்டன. அவை உச்ச நீதிமன்ற நீதிபதி VR Krishna Iyer என்றுதான் நாம் சொல்லுவோம். ஆனால் அவர் சாதி ஒழிப்பு அரசியலை முன்னெடுத்தவர், சாதி ஒழிய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர், ஏராளமான சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர். தந்தை பெரியார் கூட தன் வாழும் காலத்திலேயே EV Ramasamy Nayakkar என்ற பெயரில் இருந்த சாதியை நீக்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பெரியார் அவர்கள் தொடக்கத்தில் நாயக்கர் என்று அறிவிக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் அவரே அந்த பெயரை நீக்கிவிட்டு பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார். அதேபோல் திருவிக அவர்களும் முதலில் முதலியார் என்று அழைக்கப்பட்டாலும் பிற்காலத்தில் அவரே அந்த பெயரை நீக்கிவிட்டார். சாதி ஒழிய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த இடதுசாரி சிந்தனையாளர் EMS Namboodiripad ஆகியோரின் பெயரிலும் சாதி பெயர்கள் இருந்தன. சாதி ஒழிப்பு அரசியல் வலுப்பெறுவதற்கு முன்பிருந்த காலங்களில் சில தலைவர்களின் பெயர்கள் சாதி அடையாளத்தோடு அழைக்கப்பட்டன என்பதனால் அந்த அடையாளங்களை இப்போதைக்கு அழித்து புதிய தலைமுறையினருக்கு அவர்களை அடையாளப்படுத்த முடியாமல் விட்டுவிடக் கூடாது. அவர்கள் எந்த அடையாளத்தோடு அறியப்பட்டார்களோ அந்த அடையாளத்தை இன்று கொண்டு வருவதனால் நாம் சாதியை வளர்க்கிறோம் என்று ஆகாது. இனி நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. எனவே இதை அரசியலாக்க தேவையில்லை. அரசு GD Naidu என்ற பெயரில்தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்றும் ஒரு முடிவை எடுத்திருப்பதினால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக இருக்காது என்று நாம் நம்புவோம். இனி வரும் காலங்களில் எந்த பெயரில் சாதி அடிப்படையில் இருக்கக்கூடாது என்பதே எங்கள் கொள்கை முடிவு. இன்னும் சில சாதி பெயர்களில் உள்ள இன்னென்ற விகுதியை மாற்றி இர் விகுதியாக மாற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தோம். மேலும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கையை பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். நீண்ட காலமாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடினார்கள். சமீபத்தில் கூட ராஜரத்தினம் மைதானத்தில் அறப்போராட்டம் நடத்தினார்கள். இது பற்றியும் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை உடனடியாக பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டோம். வட சென்னை பகுதியில் குப்பைகளை கொண்டு போய் கொட்டி எரியூட்டுகிற நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த குப்பை கூலங்களை எரியூட்டுவதால் வட சென்னையில் காற்று, குடிநீர் போன்ற வாழ்வாதாரங்கள் பாதிப்பிற்கு ஆளாக்கி இருப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது.
எனவே இவற்றை பராமரிக்க மாற்று திட்டம் ஒன்றை தயாரித்து செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இது முதலமைச்சர் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். அடுத்து எனது சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வி கைகாட்டி என்ற இடம் வரை 10 கிலோமீட்டர் தூரம் வரை 4 வழி சாலை அமைக்க வேண்டும் என்பது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிறது. இதனை கொள்கை அளவில் செயல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் இதுவரை பயன்பாட்டிற்கு வரவில்லை. இந்த பகுதியின் மக்களவை தொகுதி உறுப்பினராகிய நானும் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் முதலமைச்சரிடம் எடுத்து வைத்துள்ளோம். சட்டமன்றத்தில் காலம் அனுமதித்தால் இந்த பிரச்சனைகள் குறித்து எங்கள் உறுப்பினர்கள் எழுப்புவார்கள். காசா தொடர்பான தீர்மானம் கொண்டு வருவோம் என்று முதலமைச்சர் அறிவித்ததற்கு பாராட்டு தெரிவித்தோம் என்று திருமாவளவன் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.